ஹாய் காய்ஸ், இது எஸ் அகாடமி காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சார்பு ஆய்வாளருக்காக தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருப்பீங்க. இப்போ தமிழுக்கான இலக்கண பகுதிக்குன்னு வந்துட்டு தனியாக வந்து நம்ம வீடியோஸ் வந்து போட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? இதற்கு முன்னாடி வந்துட்டு தமிழ் வீடியோ வந்து நீங்கள் போ நாங்கள் போட்டிருக்கோம். இலக்கண பகுதி இது இரண்டாவது வீடியோவாக அதோட தொடர்ச்சி. ஃபர்ஸ்ட் வந்துட்டு எழுத்துக்களோட பிறப்பு, என்னென்ன எழுத்துக்கள் இருக்கு அப்படின்றத அறிமுகப்படுத்துறதுக்கான ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம், அதை போய் பாருங்க. இந்த வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து சார்பு எழுத்து, முதல் எழுத்துக்களும் சார்பு எழுத்துக்களும், இதை பற்றி தான் இந்த வீடியோஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் வீடியோ தான். அதாவது இப்போதான் வந்துட்டு முதல் முறையாக நான் வந்து இலக்கணம் தெரிஞ்சுக்க போறேன், இலக்கணம் வந்து கற்றுக்க போறேன் அப்படின்றவங்களுக்கான வீடியோஸ் இந்த வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து சார்பு எழுத்து, அந்த வார்த்தையை சொல்லும் பொழுதே உங்களுக்கு தெரியும். இப்போ முதல் எழுத்துக்கள்னா என்ன? மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்ற மாதிரியான அர்த்தம் வந்து உங்களுக்கு தானாவே புரிய ஆரம்பிக்கும். இப்ப சார்பு எழுத்துக்கள்னா என்ன? ஒன்றை சார்ந்து இருப்பது, ஒன்றை ஒன்று ஒன்று மற்றொன்றை சார்ந்து இருப்பது, அதுதான் இந்த சார்பு எழுத்துக்கள்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப இந்த ஒரு சின்ன கான்செப்ட்ல இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேள்விகளை நிறைய உருவாக்கி வந்து கேள்விகள் கேட்க முடியும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா எழுத்துக்களோட வகைகள் எத்தனையாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு வகையாக இருக்கு. என்ன? ஒன்று முதல் எழுத்துன்னு சொல்றோம், அடுத்தது சார்பு எழுத்துன்னு சொல்றோம். சரிங்களா? அப்ப இதுல இருந்தே கேள்வியை நீங்களே உருவாக்கலாம். எப்பவுமே நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்கும் பொழுதே அதற்கான பதிலை தேடுறதை விட அதற்கான கேள்விகளை நம்மளே உருவாக்கும் பொழுது இது இதுல இருந்து எத்தனை கேள்விகளை நம்மளால உருவாக்க முடியும், இதுல இருந்து எப்படியெல்லாம் வந்து கேள்விகள் நம்மளுக்கு கேட்கறாங்க அப்படின்றத மைண்ட் பண்ணி நம்ம படிக்க ஆரம்பிச்சாலே வந்துட்டு அதற்கான பதிலை நம்ம தானாவே வந்து தேட ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப முதல் எழுத்துக்கள் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் படிச்சதுதான். முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை பாத்தீங்கன்னா முப்பது இல்லையா? அது ரெண்டு வகையா நம்ம பிரிக்கிறோம். முதல் எழுத்துக்கள்ல பனிரெண்டு எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்களும் பதினெட்டு மெய் எழுத்துக்களும் சேர்ந்ததுதான் முதல் எழுத்துக்கள்னு சொல்லிட்டு முப்பதாக வந்து பிரிக்கிறாங்க. சரியா? அப்ப உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டாகவும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டாகவும் பிரிக்கிறோம். உயிர் எழுத்துக்கள்னா உங்களுக்கு தெரிஞ்சதுதான், இருக்கு இல்லையா? ஆ முதல் ஔ வரை இருக்கிற பனிரெண்டு உயிர் எழுத்துக்களும். இப்ப மெய் எழுத்துக்கள் என்னது? மெய் எழுத்துக்கள்னா புள்ளி வச்ச எழுத்துக்கள்னு சொல்லுவோம் இல்லையா? இக்கு, இங்கு, இச்சு, இதை வந்துட்டு மெய் எழுத்துக்கள்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இது ரெண்டும் சேர்ந்து உருவாகக்கூடிய எழுத்துக்களை தான் உயிர்மெய் எழுத்துக்கள்னு நம்ம வந்து சொல்றோம். அப்ப இதுல இருந்து என்னென்ன மாதிரியான வகைகள், என்னென்ன மாதிரியான சார்பு எழுத்துக்கள் வந்து இதுல இருந்து உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. சரிங்களா? அப்ப இது சார்பு எழுத்துக்கள்னு சொன்ன இல்லையா? மற்ற எழுத்தை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்களை தான் சார்பு எழுத்துக்கள்னு சொல்றோம். அதுல என்னென்ன மாதிரியான வகைகள்லாம் பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வகையான பிரிக்கிறாங்க. அது எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய். இந்த சொல்லும் பொழுதே உங்களுக்கு தெரியும், உயிரும் மெய்யும் சேர்ந்தது அப்படின்றது தான் உயிர்மெய், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயுதம், உயிர் அளபடை, ஒற்று அளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அப்ப மொத்தம் எத்தனை? பத்து இருக்கு. ஓகேங்களா? சப் டாபிக்கா பார்த்தீங்கன்னா இதுல இருந்து ஒரு டாபிக் எடுத்தோம்னா இதை பத்தின விரிவாக்கம் நிறைய வரும். அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் விரிவாக்கம் நிறைய வந்துகிட்டே இருக்கும். அதை நெக்ஸ்ட் வீடியோல வந்துட்டு நீங்க பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பேசிக்கா இருக்கிறவங்களுக்கான அறிமுகப்படுத்தப்பட்ட வீடியோ தான். ஓகேங்களா? அப்ப சார்பு எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பத்து வகைப்படும். அதை மட்டும் இப்போ வந்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அப்ப உயிர்மை உயிர்மை எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை உருவாகுதுன்னு சொன்னேன்? இருநூற்றி பதினாறுன்றது ஏற்கனவே வந்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்ப இதுக்கான டெபினிஷன் ஒண்ணு இருக்கும் இல்லையா? இந்த உயிர்மை எழுத்துனா என்ன மாதிரியான ஒரு டெபினிஷன், என்ன மாதிரியான ஒரு கோட்பாடுலாம் இதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மெய் எழுத்தும் ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிரெழுத்தும் சேர்ந்துதான் உயிர்மை எழுத்து உருவாக்க முடியும். அது உங்களுக்கே எல்லாமே தெரிஞ்சதுதான். மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் என்ன சேரும்? இப்ப இக்கு கூட்டல் ஆ என்பது சேர்ந்தது என்னவா மாறும்? கா அப்படின்றது மாறும். அப்ப ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிரெழுத்தும் சேர்ந்ததுதான் உயிர்மை எழுத்து. இந்த இருநூற்றி பதினாறு எழுத்துக்களும் உயிர்மை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வருது இல்லையா? அடுத்தது பாருங்க, உயிரும் மெய்யும் சேர்ந்ததுதான் ஒலி வடிவமாக மாறும். ஏற்கனவே நான் சொன்னதுதான், நிறைய வார்த்தைகளுக்கு ஒலி வடிவம் இருக்கு, ஆனா வரி வடிவம் கிடையாது. அதாவது சில வார்த்தைகளுக்கு மட்டும்தான் ஒலி வடிவம் கொடுக்க முடியும், அதை வரி வடிவத்துல எழுத நம்மளால முடியாது. அப்ப நிறைய வார்த்தைகளுக்கு வரி வடிவம் கிடையாது. அப்ப இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்ததுதான் ஒரு ஒலி வடிவமாக மாறும். அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த வரி வடிவம், அந்த வரி வடி வரி வடிவம்னா என்ன? இதுதான் வரி வடிவம்னு சொல்றோம் இல்லையா? இந்த வரி வடிவம் எதை சார்ந்ததாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெய் எழுத்தை தான் ஒத்திருக்கும். இப்ப கா இக்கு அப்படின்றது ஒரு மெய் எழுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே இந்த உயிரெழுத்தை சார்ந்து இந்த வரி வடிவம் வந்து இருக்கவே இருக்காது. எப்பவுமே எதை சார்ந்து இருக்கும்? இந்த வரி வடிவம் ஒரு மெய் எழுத்தை ஒத்து தான் வந்து இருக்கும், சரிங்களா? அடுத்த டெபினிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா மாத்திரை உயிரெழுத்தை ஒத்திருக்கும், உயிர் எழுத்தை தான் ஒத்திருக்கும் மாத்திரை. எதுன்னு பாத்தீங்கன்னா இப்ப ஒலிக்கக்கூடிய அந்த வார்த்தையை பாருங்களேன், இக்கு கூட்டல் ஆண் சொல்றோம், வரக்கூடிய அந்த வரக்கூடிய அந்த உயிர்மை கா மாதிரிதான். இந்த கா என்பது ஒரு மெய் எழுத்தை ஒத்திருக்கும். ஆனா அந்த ஒலி பாருங்க, கா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஒலி வடிவம் எதை ஒத்திருக்கிறது? இந்த உயிர் எழுத்தை ஒத்திருக்கும். ஆ என்ற ஒலி வந்து நம்மளுக்கு அது சொல்லும் பொழுது வரும். அப்ப இந்த உயிர் எழுத்தை ஒத்திருக்கும். நெக்ஸ்ட், முதல் எழுத்தை சார்ந்து வருவதால் இது சார்பெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இது எல்லாத்தையுமே என்ன சொல்லுவாங்க? முதல் எழுத்தை சார்ந்து சார்ந்து வரக்கூடிய எல்லா எழுத்துக்களையும் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரிங்களா? நெக்ஸ்ட், அப்ப அடுத்தது ஆயுதம்னா என்ன, ஆயுதத்துக்கான டெபினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று புள்ளிகள் மூன்று புள்ளிகள் இருக்கும், தனி வடிவம் பெற்றிருக்கும், ஒன்னை ஒன்னை சார்ந்து இருக்காது. மூன்று புள்ளிகளும் தனி வடிவம் பெற்றிருக்கும். சரிங்களா? ஆயுத எழுத்து. அப்ப இதற்கான வெவ்வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்புள்ளின்னு சொல்லுவாங்க, முப்பார் புள்ளின்னு சொல்லுவாங்க, தனி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மூன்று சொற்களுமே எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்தை தான் குறிக்கும். அடுத்தது பாருங்க, தனக்கு முன் குறிலும் தனக்கு பின் வல்லின மெய்யும் பெற்று இடையில் வரும். எடுத்துக்காட்டு எஃகு. சரிங்களா? அப்ப வல்லினம் தெரியும் உங்களுக்கு, குசுறு துபுருன்றது தெரியும் இல்லையா? அப்ப தனக்கு முன் ஒரு குறி, தனக்கு முன் ஏ என்பது ஒரு குறி சொல், குறி எழுத்து இல்லையா? தனக்கு முன் ஒரு குறிலையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர் மெய்யும் பெற்று இடையில் தான் எப்பவுமே வந்து ஆயுத எழுத்து இடையில மட்டும்தான் வரும். மொழிக்கு முதல்லையும் வராது, மொழிக்கு இறுதியிலும் வந்து வராது. சரிங்களா? அடுத்து இது தனித்து இயங்காது. தனித்து எந்த இந்த இந்த சொல், இந்த அக் என்ற இந்த எழுத்து தனித்து எப்பயுமே இயங்காது. இது சொல்லோட இறுதி இடையில மட்டும்தான் வரும், முதல்லையும் வராது இறுதியிலும் வராது. சரிங்களா? அடுத்தது உயிரையும் மெய்யையும் சார்ந்ததால் இது சார்பெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதையுமே என்ன சொல்லுவோம்? அக்கென்ற இந்த எழுத்துமே உயிரையும் மெய்யையும் சார்ந்து வருவதால் இதையும் வந்துட்டு சார்பெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரிங்களா? இப்ப டாபிக் வைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப பெரியதான பாடமாக தெரிஞ்சாலும் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப எளிமையா இருக்கும். அப்ப இதுல இருந்து உங்களுக்கு எந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்படலாம் பாருங்க. இந்த கேள்விக்கான பதில் எல்லாமே நீங்க தான் சொல்ல போறீங்க. சரிங்களா? இப்ப கேள்விகள் என்னென்ன? எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? டாபிக் நீங்க பார்த்துட்டே வந்துட்டு இதுக்கான கமெண்ட்டை கண்டிப்பா வந்துட்டு இதுல போடுங்க, இதுக்கு பதில வந்து கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா எப்பவுமே நம்ம ஒரு பாடம் படிச்சு முடிச்ச உடனே கேள்விகள் நமக்குள்ளேயே கேட்டுக்கிட்டு அதற்கான விடையை வந்து எளிமையா வந்து நம்ம சொல்ல முடியும். எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? அடுத்தது பாருங்க, முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு காரணமாக அமைவது எது?
பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு காரணமாக அமைவது எது? முதல் எழுத்து சார்ந்து வரும் எழுத்துக்கள் என்னவாக நம்ம சொல்றோம்? முதல் எழுத்தை சார்ந்து வரும் எழுத்துக்களை நம்ம எப்படி வந்து சொல்றோம்? சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் தோன்றும் எழுத்துக்கள்லாம் என்னென்ன? உயிர் மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றில் ஒன்று சேர்வதால் தோன்றும் எழுத்துக்கள் என்னென்ன? அடுத்தது ஆயுதத்தோட வேறு பெயர்கள்லாம் என்னென்ன? தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வருவது எந்த எழுத்து? சொல்லின் இடையில் மட்டும் வருவது எந்த எழுத்து? அடுத்து பார்த்தீங்கன்னா தனித்து இயங்காத எழுத்து எது? அடுத்தது ஆயுத எழுத்து என்பது எவ்வகை எழுத்தை சார்ந்தது? இப்போ ஒரு டாபிக் படிக்கிறோம் அப்படின்னா அதற்கான கேள்விகளையும் நம்மளே கேட்டுக்கணும். நம்மளே கேட்டு அதுக்கான விடையும் நம்மளே சொல்லும் பொழுது அது இன்னும் நம்மளுக்கு வந்து ரொம்ப மனநமா நம்மளுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? தொடர்ந்து வந்து வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க. எஸ்ஐக்கான வீடியோஸ் அடுத்தடுத்து இலக்கண பகுதி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். Thank you.